Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு தானே வந்து போக போகிறோம், வேறு எங்கன்னா வந்து பிக்னிக்கு இல்லை வந்து டூர் இது ஏதாச்சும் வந்து போகிறாங்களா, எதுக்கு இவ்வளோ வந்து லக்கேஜ் வந்து தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு. அதுக்கு வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரியும் இருந்துட்டு, என்ன ராஜிமா இதெல்லாம் வந்து இவ்வளோ துணியை வந்து தூக்கிட்டு இவ்வளோ லக்கேஜை வந்து தூக்கிட்டு எப்படி வந்து காருக்குள்ளே இத்தனை பேர் வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து மறுபடியும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு நோண்டி அங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அவ்வளோ ஆர்வம் வந்து படுறாங்க. சரி ஓகே, என்ன தான் ஆர்வப்பட்டாலையும் வந்து கண்டிப்பாக வந்து அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய தான் வந்து போகுது. என்ன வந்து துணி எடுத்துக்க போகிறாங்க, ஒரு வாரத்துக்கு தங்குறதுக்கான வந்து ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் நம்ம விஜய் வந்து நின்றுட்டுருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து துணியை வந்து எடுத்துக்கிறாங்க, எல்லாமே வந்து அவங்களுடைய தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உணவு வந்து நம்ம வீட்டிலேருந்தே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா கோயிலுக்கு வந்து போகிறது நம்ம வந்து எங்கேயும் வெளியில் வந்து நான்வெஜ்ஜோ அந்த மாதிரி வந்து எந்த ஃபுட்டையும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. கடை உணவகம் வந்து எடுத்து எதுவுமே வந்து அந்த நொறுக்கு தீனியை வந்து எதுவும் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டிலேருந்தே வந்து எல்லாத்தையுமே வந்து தயாரித்து வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. இதை வந்து அப்ரிஷியேட் பண்ணாமல் பட்டிக்காட்டா மாதிரி வந்து புத்தியை காட்டிட்டா பாத்தியாடா உன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஷ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பட்டிக்காட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட்டிக்காட்டான் தான் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து சாப்பிட்ணுன்னு ஏதாச்சும் வந்து இருக்கா, உங்களுக்கும் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து நான் வந்து வீட்டில் வந்து சமைச்சேன். மற்றபடி வந்து எனக்கு வந்து பட்டிக்காட்டான்ற ஏன் என்னால் வந்து ஸ்டைலிஷாக வந்து மாற முடியாதா, நான் வந்து பட்டிக்காட்டிலே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து நானும் வந்து ஒரு நாளைக்கு வந்து மாடர்னாக வந்து மாற போகிறேன். அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து என்னுடைய உணவு பழக்கத்தையும் அதுக்கப்புறம் என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸையும் என்னுடைய பேசுகிறவுடைய திறமையும் அதை வந்து எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து பொறாமப்பட தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் வந்து பொறாமப்பட தான் போகிறாங்க, நீங்கள் வந்து இப்போ வந்து எதுக்காக வந்து அந்த சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க இது, விஜய்க்கு வந்து வெளியே சாப்பிட்டா வந்து ஒத்துக்காது அப்படின்றதுனால தான் வந்து நம்ம மல்லி வந்து பார்த்து பார்த்து வந்து உணவை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதை வந்து வந்து வேணான்னு சொல்லி சொல்கிறதுக்கு எப்படி வந்து மனசு வருது பாருங்களேன் இவங்களுக்கெல்லாம் வந்து. இவங்க தாங்க வந்து பட்டிக்காட்டான், உண்மையிலே சொல்லப்போனால் இவங்க தான் வந்து பட்டிக்காட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். சரி ஓகே, இதில் வந்து யார் வந்து ட்விஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாருமே இங்கே வந்து பட்டிக்காட்டான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் வந்து வராங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி தாங்க. வெண்பா குட்டி வந்து என்ன சொல்ல வர்றதுக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் வந்து மல்லியம்மா கிட்ட வந்து சாப்பாடை வந்து கேட்டேன், அதனால தான் வந்து மல்லியம்மா வந்து எனக்காக வந்து பார்த்து பார்த்து வந்து ரசித்து ருசித்து எப்பா அரு சுவை வந்து நாக்கில் வந்து உக்காந்து நடனம் ஆடுற மாதிரி வந்து எனக்காக வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணாங்க, அதனால தான் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். இப்போ உங்களுக்கு வந்து யாருக்கும் வந்து சாப்பாடு வந்து வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து யாரும் வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்து யாரும் வந்து கம்பல் பண்ணவே இல்லையே, எனக்கு தேவை, அதனால் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். என்னடாடா இந்த சாப்பாடு எடுத்துக்கிறதுக்கு கூட வந்து காரில் வந்து இடம் இல்லையா அப்படின்னா வந்து நான் வந்து கோயிலுக்கே வரல, நீங்கள் மட்டுமே வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சட்டுன்னு அப்படியே பட்டுன்னு போட்டு உண்மையை வந்து உடச்சி விட்டாங்க. சரி ஓகே, இதுதான்டா சூப்பர், இதுதான்டா பொண்ணு, இது பெத்தா பொம்பளை புள்ளைய பெக்கணுன்றது இதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூப்பராக அடி தூள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடித்து தூள் கிளப்பிட்டாங்க நம்ம வெண்பா குட்டி. ஐயோ குட்டி, நீ உனக்கு வேணும்னா சொல்லு, நான் வந்து கார் இன்னொரு கார் கூட வந்து ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாக்கன்னதும் உடனே வந்து அக்கா நீ சைலண்ட்டாக இருக்கா, என் புள்ள வந்து கேட்டிருக்கா, அதனால தான் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா வந்து ரெடி பண்ணியிருப்பாளா அவளே ஒரு சோம்பேறி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உடனே வந்து மல்லியை வந்து மட்டம் தட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னடா நீ விஜய் இப்படி மட்டம் தட்டிகிட்டே இருறா, உனக்கு வந்து மல்லியை வந்து எப்போ வந்து புரிஞ்சிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, எப்போ தான் வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்கிட்டு அவளுடைய கஷ்டத்தை வந்து புரிஞ்சிக்கிட்டு அப்படின்னு இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எப்போனா வந்து புரிஞ்சிக்கிட்டு நீ எப்போனா வந்து எப்படின்னா திருந்தி தொலை நாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உன்னை வந்து விட முடியும். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.